வணக்கம். யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில 2 பரப்பு காணி பெரிய வீட்டுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காணி தொடர்பான காணொளி தான் நாங்கள் பார்வையிட இருக்கிறோம். முதல் முதல் என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் பார்வையிடுவீர்களாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளியை பார்வையிடுங்கள். நாங்கள் இந்த வீட்டினுடைய அமைப்பு, காணியினுடைய அமைப்பு அனைத்தையுமே முழுமையாக இந்த காணொளியில பார்வையிட இருக்கிறோம். முழுமையாக நீங்கள் இந்த காணொளியை பார்வையிடுவீர்களாக இருந்தால் அனைத்து விவரங்களையும் முழுமையாக நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். தற்சமயம் வேலி முன்வேலி கதியாலால அடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அத்திவாரம் போடப்பட்டிருக்கிறது மதில் கட்டுவதற்கு. நீங்கள் மேற்கொண்டு மதில் கட்டிக்கொள்ள முடியும். இந்த காணிக்குள்ள கட்டுக்கிணறும் காணப்படுது. அதாவது வற்றாத ஒரு நீரோட்டத்தை கொண்ட கட்டுக்கிணறு ஒன்றும் காணப்படுது. நாங்கள் இப்பொழுது அடுத்ததாக அந்த கட்டுக்கிணறை முழுமையாக பார்வையிடுவோம். தொட்டியும் கட்டப்பட்டிருக்கிறது. அது தவிர வற்றாத நீரோட்டத்தை கொண்ட ஒரு கட்டுக்கிணறாகவும் இந்த கட்டுக்கிணறு காணப்படுது. நல்ல ஒரு தண்ணியாகவும் காணப்படுது. நீங்கள் முழுமையாக உங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு கிணறாகவும் இந்த கிணறு காணப்படுது. மேல தொட்டியும் கட்டியிருக்கணும். தொட்டிக்கு கீழே ஒரு ரூம் கட்டப்பட்டிருக்கிறது. அதை தற்சமயம் குளியல் அறையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மேலேயும் ஒரு ரூம் இருக்குது. நீங்கள் உங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி பயன்படுத்தி கொள்ள முடியும். நாங்கள் இப்பொழுது உள்ளே சென்று பார்வையிடுவோம். உள்ள பாருங்க, நிலத்துக்கு மாவுள் எல்லாம் பதிக்கப்பட்டு தற்சமயம் குளியலறையாக இது பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். சவர் எல்லாமே பூட்டப்பட்டிருக்கிறது. அது தவிர ஒரு மாட்டுக்கொட்டிலும் பலப்பான முறையில கட்டப்பட்டிருக்கு பாருங்க. தூணெல்லாம் போட்டு சீட்டெல்லாம் போட்டு சுத்தி வர 5 வரி வச்சு பலப்பான முறையில கட்டியிருக்கணும். நீங்கள் இதுல மாடும் வளர்த்து கொள்ளலாம். இல்லாவிட்டால் உங்களுக்கு கோழி வளர்க்கும் ஆர்வம் உள்ளவர்கள் இந்த கோழிக்கூட்டை மேற்கொண்டு கட்டி நீங்கள் கோழிக்கூடாக மாற்றி நீங்கள் உங்களுடைய வீட்டு தேவைக்கான கோழிகளை வளர்த்து கொள்ள முடியும். இப்ப நாங்கள் வீட்டுக்குள்ளே சென்று வீட்டினுடைய உள்ளமைப்புகளை பார்வையிடுவோம். முன்பகுதி சன்செட் போடப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியினுடைய நிலம் சீமேந்தாக காணப்படுது. அங்கால வாகன பார்க்கிங் கட்டியிருக்கணும். மேல மேல் மாடி கட்டுவதற்கான கொழுவல்கள் எல்லாமே விடப்பட்டிருக்கு. நீங்கள் மேல மேல் மாடியும் கட்டிக்கொள்ள முடியும். பிளாட் எல்லாமே போடப்பட்டிருக்குது. நல்ல பலப்பா பிளாட் எல்லாம் போட்டிருக்கணும். நான் உங்களுக்கு மேலையும் ஏறி காண்பிக்கிறேன். இதுல பாருங்க, வாகன பாக்கோட ஒரு ரூம் இருக்குது. நாங்கள் உள்ளுக்கிருந்து முழுமையாக பார்வையிடுவோம். அப்படியே நாங்கள் உள்ளுக்கு போனோம்னு சொன்னால் விராந்தைக்கு போற கதவும் பாருங்க, பலப்பான ஒரு அறிக்கையான டிசைன் கதவு ஒன்று போட்டிருக்கணும்.
உள்ளுக்கு வராந்தையினுடைய நிலமும் வந்து சீமேந்தாகத்தான் காணப்படுது. மேல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஓடு வந்து முழுமையாக பயன்படுத்தப்பட்டிருக்குது. கரண்ட் வேலைகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. இடையிடையில சில சில வேலைப்பாடுகளுக்குரிய ஒழுங்குகள் விடப்பட்டிருக்கு. நீங்கள் மேற்கொண்டு அழகுபடுத்தி கொள்ள முடியும். முதலாவதாக நாங்கள் சாமி அறையை பார்வையிடுவோம். சாமி அறைக்குள்ளேயும் வந்து நிலம் வந்து சீமேந்தா தான் காணப்படுது. மேல வந்து லெவல் சீட் ஒன்றும் அடிக்க இல்லை. ஆனால் கட்டிடம் வந்து புதிதாக கட்டப்பட்டிருக்கிறது. உள்ளுக்கு வந்து சாமி பட தட்டுக்கு வந்து மாபிள் எல்லாமே பதிச்சிருக்கணும். அது தவிர 3 ஜன்னல்கள் காணப்படுது. பெரிய ஒரு ஜன்னலும் வச்சு அழகான முறையில வந்து கட்டியிருக்கணும். அடுத்தது வந்து நாங்கள் இரண்டாவது அறையை வந்து பார்வையிடுவோம். இரண்டாவது அறைக்கும் வந்து டபுள் கதவெல்லாம் போடப்பட்டிருக்குது. முன்னுக்கு அறைக்கையாக கதவெல்லாமே போடப்பட்டிருக்குது. உள்ளுக்கு வந்து நிலம் வந்து சீமேந்தாக காணப்படுகிறது. இரண்டாவது அறைக்கும் வந்து லெவல் சீட் ஒன்றுமே மேல அடிக்க இல்லை. அது தவிர வந்து பார்த்தோம்னு சொன்னால் 3 வெளிகளை கொண்ட ஜன்னல் வந்து இந்த இரண்டாவது அறைக்கும் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வந்து நாங்கள் மூன்றாவது அறையை பார்வையிடுவதற்கு முதல்ல அட்டாச் பாத்ரூமை வந்து பார்வையிடுவோம். அட்டாச் பாத்ரூம் கட்டி முழு வேலைகளும் கட்டு வேலைகள் நிறைவடைந்திருக்குது. உள்ளே வந்து நீங்கள் எஞ்சிய வேலைகளை செய்து கொள்ள வேண்டியிருக்கும். இதுல பாருங்க, 2 வெளிகள் விடப்பட்டிருக்கிறது. அது தவிர கரண்ட் எல்லாமே இழுத்து கரண்ட் வேலைகளும் செய்து பல்புகள் ஒன்றொன்று பூட்டப்பட்டிருக்கு. மேற்கொண்டு எஞ்சி இருக்கும் வேலைகளை நீங்கள் நிறைவு செய்து கொள்ள வேண்டியிருக்கும். அடுத்ததாக நாங்கள் வந்து மூன்றாவது அறையை வந்து பார்வையிடுவோம். மூன்றாவது அறையும் வந்து பலப்பான முறையில ஒரு சிங்கிள் கதவு வந்து போடப்பட்டிருக்கிறது. ஒரு சிறிய ஜன்னலும் வைக்கப்பட்டிருக்கு. மேலே வந்து இதுக்கும் வந்து லெவல் சீட் எதுவுமே அடிக்க இல்லை. நீங்கள்லாம் மேற்கொண்டு வேலைகளை நிறைவு செய்து கொள்ள வேண்டியிருக்கும். அடுத்ததாக நாங்கள் வந்து இந்த வீட்டினுடைய சமையலறையை பார்வையிடுவோம். சமையலறை வந்து சிறிய ஒரு அழகான ஒரு சமையலறையாக காணப்படுது. அடுப்பு தட்டுக்கும் வந்து மாபிள் பதிக்கப்பட்டிருக்குது. அது தவிர வந்து பொருட்கள் வைக்கிற தட்டு சிங் தட்டுக்கு வந்து மாபிள் பதிக்கப்பட்டிருக்குது. பொருட்கள் வைக்கிற தட்டும் வந்து காணப்படுது. அந்த சிங் தட்டுக்கு கீழேயே வந்து அழகா வந்து பொருட்கள் வைக்கிற தட்டுகள் வந்து அமைக்கப்பட்டிருக்குது.
அடுத்தது வந்து நாங்கள் நான்காவது அறையை வந்து பார்வையிடுவோம். இந்த அறை வந்து இந்த போர்ட்டிகோ கார் விடுற பார்க்கிங்குக்கு நேர வந்து வருகிறது. இந்த அறைக்கும் வந்து கதவெல்லாம் போடப்பட்டிருக்குது, ஜன்னல் எல்லாமே போடப்பட்டிருக்கு. அதாவது முழு வேலைப்பாடும் வந்து முக்கியமான வேலைப்பாடுகள் நிறைவடைந்திருக்கு. எஞ்சிய வேலைகளை நீங்கள் வந்து செய்து கொள்ள வேண்டியிருக்கும். 4 அறைகள் வந்து காணப்படுது. இந்த நான்காவது அறை வந்து மேல பிளாட்டாக வந்து காணப்படுது. அடுத்தது வந்து நாங்கள் வெளியால ஒரு மலசல கூடம் காணப்படுது, அதையும் நாங்கள் பார்வையிடுவோம். இதுல வந்து வெளியால மாபிள் எல்லாம் பதிச்சு கட்டியிருக்கணும். பைப் எல்லாமே வந்து பாருங்க, முழுக்களுமே தண்ணி வந்து வரக்கூடிய ஒரு நிலையில இருக்கு. அதாவது எல்லாமே வந்து பாவிக்கக்கூடிய மாதிரியான நிலையில இருக்கு. நீங்கள் இந்த வீட்டை வாங்குவீர்களாக இருந்தால் உடனடியாக எந்த ஒரு வேலையும் செய்து கொள்ள வேண்டிய தேவையில்லை. நீங்கள் இருந்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு வீடாக காணப்படுது. பாத்ரூமுக்கு மேலே வந்து பிளாட் போடப்பட்டிருக்கிறது. மாபிள் எல்லாமே முழுமையாக பதிக்கப்பட்டிருக்குது. இப்ப நாங்கள் வந்து மேல் மாடிக்கு சென்று மேல் தளத்தை வந்து பார்வையிடுவோம். மேலையும் வந்து கொழுவல் எல்லாமே விடப்பட்டிருக்கு. நீங்கள் மேற்கொண்டு மேலையும் வந்து கீழே இருக்கிற அமைப்பு போல மேலையும் நீங்கள் ரூம்கள் அமைத்து கொள்ள முடியும். நாங்கள் இப்போ மேலே சென்று பார்வையிடுவோம். மேலே வந்து பலப்பான முறையில வந்து கட்டப்பட்டிருக்குது. அதாவது பிளாட் வந்து பலப்பான முறையில போட்டிருக்கணும். அது தவிர மேல தூண் வந்து அரவாசிக்கு கட்டப்பட்டிருக்கு. கொழுவல்கள் எல்லாமே விடப்பட்டிருக்கு. நீங்கள் மேற்கொண்டு மேலே வந்து அழகான ஒரு வீட்டை நீங்கள் கட்டிக்கொள்ள முடியும். இந்த காணி வந்து சாவகச்சேரி பேருந்து நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்திலையும் ஏனையின் பிரதான வீதியில இருந்து 300 மீட்டர் தூரத்திலையும் இந்த காணி வந்து அமைந்திருக்குது. அது மட்டுமல்லாமல் சுத்தி வர பாதுகாப்பான அயலையும் கொண்ட ஒரு காணியாக காணப்படுது. சகல தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய இடத்திற்கு அருகாமையிலையும் சாவகச்சேரி டவுன் அருகாமையில இருக்கிறதுனால வந்து உங்களுடைய எந்த ஒரு தேவையும் நீங்கள் இலகுவாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடத்திலையும் இந்த காணி வந்து காணப்படுது. இந்த காணியினுடைய விலை வந்து உரிமையாளரால 3 கோடி கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு வந்து கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. நீங்கள் நேரடியாக அழைப்பை ஏற்படுத்துங்கள். ரெடியாக சென்று பார்வையிட்டு உரிமையாளரோட கதைத்து பேசி நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அவசர விற்பனைக்காக இந்த காணி வந்திருக்குது. அறுதி உறுதி காணியாக காணப்படுறதுனால ஆவணம் தொடர்பாக நீங்கள் எந்த ஒரு பயமும் கொள்ள தேவையில்லை. நல்ல ஒரு பாதுகாப்பான ஆவணத்தோட இந்த காணி வந்து காணப்படுது. தண்ணி டேங்க் கட்டப்பட்டிருக்கிறதுக்கு மேலேயும் வந்து ஒரு அறை மாதிரி கட்டியிருக்கணும். நீங்கள் உங்களுடைய தேவைக்கு நீங்கள் இதுக்கு ஒரு படியை வச்சு பயன்படுத்தி கொள்ள முடியும்.
உண்மையிலேயே நல்ல ஒரு இடத்துல இந்த காணி வந்து காணப்படுது. அது தவிர வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் 4 அறைகள் கீழே காணப்படுகிறது. மேலையும் வந்து நீங்கள் கட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு வசதியும் கொழுவலும் விடப்பட்டிருக்கிறது. நல்ல ஒரு அழகிய வீடாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நிறைய உறவுகள் சாவகச்சேரியில காணி கேட்டிருந்தீர்கள். அவ்வாறு சாவகச்சேரியில காணி தேடும் உங்களுக்கு இந்த காணி உகந்த காணியாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நேரடியாக அழைப்பு ஏற்படுத்துங்கள். நேரடியாக போய் பார்வையிட்டு கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளலாம். அவர் கூறியிருக்கிற விலையும் வந்து ஒரு சரியான நியாயமான ஒரு விலை தான் கூறப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் சாவகச்சேரி பகுதியில காணி வந்து அருகாமையில டவுனும் இருக்கிறதுனால டவுனுக்கு அருகாமையில இந்த காணி வந்து அமைந்திருக்கிறதால வந்து இந்த விலை வந்து கிட்டத்தட்ட சரியான ஒரு மனச்சாட்சியான விலை தான் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு நாங்கள் கதைத்து பேசி உரிமையாளரோட குறைத்தும் எடுத்துக்கொள்ள முடியும். திரையிலே கொடுத்திருக்கும் தொலைபேசி இலக்கம் என்னுடைய தொலைபேசி இலக்கம். அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் வாங்கி தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகின்றது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.